வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோரன் ஆரோக்கியதாஸ். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் சதீஷ்குமார் ஐயா வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மோகன் சார் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க செல்ல குழந்தை வந்திருக்காங்க. இது ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். வாங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது, மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் சதீஷ்குமார் ஐயா எப்படி சிகிச்சை கொடுத்தாரு அப்படின்ற முழு வீடியோக்கை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
நண்பர்களே, இப்போது ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஏறக்குறைய ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மே மேலே தன்னுடைய மகனை பல இடங்களுக்கு கொண்டு போயும் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்ற ஒரு தந்தையின் ஏக்கம் இன்றைக்கி ஒரு இருபத்தெட்டு நாளில் மேக்ஸிமம் நிறைவேறியிருக்கு. அந்த சந்தோஷமான தருணம் எப்படி வந்தது, அதை எப்படி ஏற்படுத்தி கொடுத்த மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் ஐயா அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைவேற்றினார். இப்போ எப்படி ஃபாலோப்பில் அவங்கள தொடர்ந்து இருக்க சொல்கிறாரு அப்படின்ற நிறைய காணொலியை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மோகன் சார் பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உண்மையிலே சந்தோஷம் தான் சார்.
சந்தோஷமாக இருக்கீங்க. மோகன் சார், இப்போது உங்களுடைய மகன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பிரச்சனை வந்தது, தொடர்ந்து எவ்வளோ டாக்டரை பார்த்துருப்பீங்க, அவங்க அந்த மருத்துவர்களால் என்னென்ன உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுத்தாங்க அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் மக்களுக்கு சொல்கிறீங்களா?
வணக்கம் ஐயா. நாங்கள் பையனுக்கு வந்து ஒரு ப ஆறு வருஷமாக ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சென்னையில் இருக்க சங்கர் நேத்ரா ஹாஸ்பிட்டலு, அகர்வால் ஹாஸ்பிட்டலு, இந்த ஹாஸ்பிட்டலாம் போனோம். நரம்பு வந்து ரொம்ப பாதிக்காக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது. எண்பது பர்சன்ட் நரம்பு வந்து வீக் ஆகிடுச்சு. கண்ணு வந்து டுவெண்ட்டி தான் தெரியும்.
ஓகே.
அது இன்னும் வளர வளர இன்னும் தெரியாமல் தான் போகுமே தவிர இது மேலே எதுவும் ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்ட்டாங்க.
Okay okay.
அதுக்கப்புறம் சிஎம்சிக்கு வந்து பார்த்தோம்.
அங்கே என்ன சொல்கிறாங்க சார்?
சிஎம்சிலையும் வந்து ஃபுல்லாக டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அவங்களும் வந்து கண் நரம்பு போயிடுச்சுங்க, ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து செலவு பண்ணுறதே வேஸ்ட்டு, செலவு பண்ணதே போதும்னாங்க.
அங்கே கண்ணாடி எதாவது கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க?
அங்கே அகர்வால் ஹாஸ்பிட்டலில் கண்ணாடி கொடுத்தாங்க.
Okay okay.
அந்த கண்ணாடி போட்டு அந்த ஒரு ஒன் ஹவர் தான் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமாட்டு அவன் எனக்கு கண்ணு மங்கலாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியும் கழட்டிட்டான். இப்போ முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் சார் கண்ணாடி.
எவ்வளோ வேலை அது? ஒரு கண்ணாடியா?
ஒரு கண்ணாடி.
Okay okay.
அது டபுள் லென்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு, அதனால் அவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கணும். அது மாதிரி சங்கர் நேத்ரால ஃபுல் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதும் எப்படியும் ஒரு எனக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கிட்ட அங்கே செலவாயிடுச்சு. ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து செலவு பண்ணோம். அது மாதிரி சிஎம்சியில் ஒரு பதினஞ்சு நாள் பெட்லேயே வச்சுருந்தோம். இந்த நடுமுது நீர் எடுத்து செக் பண்ணாங்க, நரம்புலாம் ஃபுல்லாக செக் பண்ணாங்க, தலையெல்லாம் வந்து அது என்னமோ நரம்பு செக் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, அப்படின்ட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமாட்டு பொம்பாய்க்கு போனோம்.
மும்பை மும்பை மும்பைக்கே போயிருக்கீங்க.
அங்கேயும் போனோம்.
ஓகே.
மும்பை போனோம். அங்கேயும் ஜேஜே ஹாஸ்பிட்டலு, பெரிய ஹாஸ்பிட்டலு, அங்கேயும் போய் செக் பண்ணோம்.
அது பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லை? ஆ.
அங்கேயும் வந்து எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு முடியாது, நரம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, தொண்ணூறு போயிடுச்சு அப்படின்னாங்க மும்பையில்.
ஓகே. ஆ. தொண்ணூறு போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறமேட்டு ஃப்ரெண்டு மூலியமாக அந்த ரிப்போர்ட் வந்து அமெரிக்கா கூட அனுப்பிச்சோம்.
அமெரிக்காவுக்கு?
ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் மட்டுங்கால, அவர் மூலியமாக அனுப்பிச்சு பார்த்தோம்.
அடேங்கப்பா! ஆ.
அங்கேயும் அவங்களும் பார்த்துட்டு நரம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, நீங்கள் இங்கே வந்து தான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும், எப்படியும் முப்பது லட்ச ரூபா கிட்ட செலவாகும் அப்படின்னாங்க.
ம்.
அந்த அளவுக்கு என்னால் வசதி இல்லை. ஆல்ரெடி இங்கே பார்த்ததுக்கே எனக்கு அஞ்சு லட்சம் மேலே செலவாயிடுச்சு. அதே வீடு அடமானம் போட்டு தான் நான் பார்த்துருக்கேன்.
அடமானம் போட்டு பார்த்தீங்களா? ஓ!
லோன் லோன் எடுத்து தான் பார்த்துட்ருக்கேன்.
ஓஹோ!
இன்னும் நம்ம வந்து வெளிநாட்டு போய் பார்க்குற அளவுக்கு நம்மக்கிட்ட சக்தி இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு மூலியமாக தான் Facebookல பார்த்துட்டு இது மாதிரி டாக்டர் சதீஷ் ஐயா போய் பாருங்க அப்படின்னாங்க.
ஆ, ஆ, ஆ.
அது வந்து பார்த்தோம்.
ஆ.
பார்த்துட்டு இப்போ இருபத்தெட்டு நாள் தான் மருந்து கொடுத்தேன்.
ஆ, ஆ, ஆ.
இருபத்தெண்டு மணி நாளே எனக்கு அப்பா எனக்கு போர்டு நல்லா எழுத்துல தெரியுது அப்படின்னா.
Super, super, super. எனக்கே அந்த கண்ணு எனக்கே நீங்க பேசுனது கண்ணு கலங்கிருச்சு.
எனக்கு உண்மை உண்மையிலே நான் அழுவாத ஹாஸ்பிட்டலில் போகாத கோயிலில் எல்லாம் சர்ச்சு தர்கா எல்லாமே போயிட்டு வந்துட்டோம்.
ஆ.
சங்கர் நேத்ராவில் நானும் எங்கள் வீட்டம்மா காலில் விழுந்து எங்கள் எந்த காலில் விழுந்து எந்த ஒரு கண்ணு எங்கள் எங்கள் அம்மா வீட்டம்மா அது ஒரு கண் எடுத்து எங்கள் பையனுக்கு கொடு அப்படின்னோம்.
கால்ல விழுந்தீங்களா?
இல்லை மேடம் கண்ணுலாம் நல்லா இருக்குது, அவனுக்கு உள்ள நரம்பு போயிடுச்சு, எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
ஆ. Okay, okay. ஆ, ஆ, ஆ.
இப்போ இந்த சதீஷ் ஐயா இந்த மருந்து கொடுத்ததுக்கு அப்புறமாட்டு இப்போ இருபத்தெட்டு நாளில் இவன் கிளியராக இருக்கான். என் வா இவன் பிறந்து என்ன சந்தோஷம் இருந்தோ அந்த சந்தோஷம் எனக்கு திருப்பி கொடுத்துருக்கு.
நல்லா இருக்காரு.
அது மூணு நாலு வருஷமாக வந்து செத்து போன போன மாதிரி தான் நான் விளாத்திட்டு இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக போவேன்.
ஓகே. Okay, okay.
ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் சில ஹாஸ்பிட்டலில் தாடி வச்சுட்டு போனால் காசு கம்மியாகும் அப்படி இப்படின்னுவாங்க.
ஓ!
தாடிலாம் வளர்த்து போனேன். என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் கூட பண்ணி பார்த்தேன்.
ஓ! உங்க மகனுக்காக இவ்வளோ போராடி இருக்கீங்க.
நிறைய நானும் எங்கள் வீட்டம்மாவும் போராடாத இல்லவே இல்லை. அதனால் எங்கள் வீட்டம்மா அவங்க தம்பிக்கிட்ட காசு கேட்டு அவன் சண்டை போட்டு வீட்டுக்கே வராமல் நின்று போயிட்டான் காசு கேட்டதுனால.
Okay, okay.
அந்த அளவுக்கு இவனால் எனக்கு பாதிப்பாயிடுச்சு. ஆனால் ஒரே ஒரு மூணு நாலாயிரம் ரூபாயிலே எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தது ரொம்ப சரி செய்ய நான் நன்றி சொல்கிறேன் சார்.
<laughs>
இதில் என்ன இருக்கு ஐயா?
இல்ல சார்.
நான் உண்மையிலே நான் சத்தியமாக என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்கல.
என்னன்னு
ஏன்னா எல்லா டாக்டருமே சொல்லிட்டாங்க முடியாதுன்னு தான் ஒரு வார்த்தை சொன்னாலும் எந்த டாக்டருமே முடியும்னு இதுவரை யாருமே சொன்னதில்லை.
சொல்லல. ஆ, ஆ.
ஐயா, நம்ம கையில் எதுவும் இல்லை.
<laughs>
எல்லாம் எல்லாம் வந்து நம்ம சித்து.
அது நேரம் தான் சொன்னது சார்.
ஆ
நான் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்ததே வந்து ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி தான் இப்போ நான் வந்து சேர்ந்தது.
ஆ ஓகே.
இப்போ இருபத்தெட்டு நாளில் இவன் லோகிறானா இன்னும் ஒரு மூணு மாதம் நான் இந்த மருந்து சாப்பிட்டேன்னா அவன் ஃபுல்லாகவே ஃபுல்லாக க்யூர் ஆகிடுவான்.
கியூர் ஆயிடுவான்றீங்க. Super, super.
அவனே எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிடுவான்னு ஒரு நம்பிக்கை சார்.
சரிங்க சார். சார் உங்களுடைய அனுமதியோட பிள்ளைகிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசலாமா?
கேளு கேளுங்க சார்.
ஆ, கண்ணு உங்க பேர் என்ன?
M Deepak,
M Deepak. என்ன படிக்கிறீங்க செல்ல புள்ள?
seventh standard.
Seventh standard படிக்கிறீங்களாப்பா? சரி. அ, இப்போ அப்பா உங்களுக்கு மருந்து வாங்கி கொடுத்தாரு இல்லையா டாக்டர் கிட்ட? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது கண்ணு?
அது
இப்போ மருந்து சாப்பிட்டு எப்படி இருக்கு?
அதுக்கு முன்னாடி மக்கலாக இருந்துச்சு, இப்போது கிளியராக தெரியுது.
இப்போ கிளியரா தெரியுதா?
அழகு அழகு, இப்போ கிளியராக தெரியுதான். சரி, ஒரு கேள்வி கேட்கலாமா உங்ககிட்ட? இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க உங்களை மாதிரி இருக்கிற ஃப்ரெண்ட், அதாவது உங்களை மாதிரி இருக்கிற தம்பி தங்கச்சி ஃப்ரெண்டு, இல்லை அம்மாக்கள் அங்கிள், அருமா ஆண்டி, அதுக்கப்புறம் அக்காக்கு அக்காங்க அண்ணனுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண் கண்ணாடி போட்டனோ இல்லை கண் பிரச்சனையாலோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இப்போ அப்பா மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை எப்படியாவது குணமாயிடாதான்னு ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு ஆஃபியாக இருக்கீங்க, இப்போ பளிச்சுன்னு தெரிஞ்சு சொல்கிறீங்களா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஒரு வாட்டி இங்கே வந்து பாருங்க.
ஒரு வாட்டி நீங்கள் இங்கே வந்து பாருங்க அப்படின்ட்டார் தம்பி. சரி சரி சரி, வந்து பார்க்க சொல்லலாம். சரியா ஐயா? உங்களிடத்துல ஒரு ஜென்ரலாக ஒரு கொஸ்டின் ஐயா.
கேளுங்க.
இப்போ நீங்கள் ஒரு தகப்பன், நீங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் போயிருக்கேன்ற வரையும் நீங்கள் சொல்லிட்டீங்க. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்க, யதார்த்தமாக இருக்கீங்க, வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்க, கள்ளக்கபடாலாம் பேசியிருக்கீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களை போல் உள்ள பெற்றோர்கள், இப்போ என்னுடைய இப்போ நாமெல்லாம் பெற்றோர்கள் தான். இப்போ நம்மளை போல உள்ள குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. நிறைய மருத்துவமனைக்கு போயாச்சு, நிறைய மருத்துவர்களையும் பார்த்தாச்சு, சந்திச்சாச்சு. அவங்கெல்லாம் சொல்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி திருப்தி இல்லை. ஓரளவுக்கு பார்வை முன்னேற்றம் வருமானம் பார்த்தா வரல, ஒரு சில இடத்துல சொல்கிறேன்.
சொல்லலாம்.
ஏன்னா மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் பண்ணிடுறாங்க, ஏதோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒரு சிலருக்கு குணமாக போகலாம்.
சரி, போகலாம்.
அதில் தம்பி மாதிரியும் ஒரு ஆளுங்க இருக்காங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க ஐயா?
ஒரு முறையாவது இந்த சதீஷ் டாக்டர் வந்து பார்த்துட்டு இந்த மருந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். எனக்காகவும் என் பையனுக்காகவும் ஒரு முறை இந்த வந்து வந்து பாருங்கள். நான் உண்மையிலே இவன் பிறந்த சந்தோஷத்தோடு இன்றைக்கி தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த இருபத்தெட்டு நாள் தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். அஞ்சு வருஷம் ஆச்சு நான் சிரித்து சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி இருபத்தெட்டு நாளாக தான் நான் நிம்மதியாக நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குறேன்.
ஓ
இந்த அஞ்சு வருஷமாக நான் வந்து சரியாக தூங்கலை. எந்த ஹாஸ்பிட்டல் போகலாம், எந்த மருந்து செலவு பண்ணலாம், எங்கே கடன் வாங்கி எப்படி பார்க்கலாம், எப்படி லோன் கட்டலாம், இந்த பிரச்சனையிலே எனக்கு பெரிய பிரச்சனை இருந்தது.
ம்,
ஆனால் இந்த இருபத்தெட்டு நாளாகவும் நான் நல்லா இருக்கேன். இவனும் வந்து எனக்கு போர்டு நல்லா தெரியுதுன்னு சொன்னோன்னே எனக்கு அது கூட பெரிய சந்தோஷம், வேறு எதுவுமே இல்லை.
அவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லையா?
அது பெரிய உலகத்திலே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இதுதான். இவன் இந்த தெரியுது போர்டு தெரியுதுன்னு சொன்னோடனே எனக்கு டீச்சரே கூட சில பேர் ஃபோன் பண்ணாங்க, இது மாதிரி அவனுக்கு இப்போ கொஞ்சம் பார்த்து படிக்கிறான்பா பரவாயில்ல படிக்கிறான்னு சொன்னது எனக்கு பெரிய சந்தோஷம்தான்.
வாழ்த்துக்கள். ஆ, ஓ, பார்த்து படிக்கிறான்னு சந்தோஷமா இருக்கு சார். இந்த ஒரு சந்தோஷமான தருணத்தில் உங்ககிட்ட மக்கள் சார்பாக ஒரு கேள்விங்கய்யா. அதாவது உங்ககிட்ட வர பேஷண்ட்டு டயாலிசிஸ் பண்ணியிருந்தாலும் சரி, கிட்னி ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் சரி, அவங்கள வந்து ஒரு சில உணவு முறைகளோட ஒரு சில மருந்துகளோட சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான முறையில் டயாலிசிஸும் பண்ண சொல்லி உங்களுடைய மருந்துகளையும் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் அளவு போகும்போது அதே மருத்துவர் டயாலிசிஸ் பண்ண மருத்துவர் நீங்கள் டயாலிசிஸ் வேண்டாம், மருந்து மாத்திரைகள் வேண்டாம், இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ண மருத்துவரை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றாங்க. அதையும் குணமாக்கியிருக்கீங்க. பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டும் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பக்கவாதத்தினால கஷ்டப்பட்டு படுத்து படுக்கையாக இருந்தவங்கலாம் ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அவங்க வண்டி ஓட்டுறது என்ன, எக்ஸசைஸ் பண்ணுறது என்ன, இது மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க. சுகராலையும் பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கப்பட்டவர் பண்ணியிருக்கீங்க. கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும் நல்லா முன்னேற்றம் கொடுத்துருக்கீங்க. இந்த மருத்துவம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க. மக்கள் சார்பாக உங்களுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து அந்த மருத்துவம் செய்ய மக்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. இந்த பேஷண்ட் உங்ககிட்ட எப்படி வந்தாங்க, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு, நீங்கள் என்ன மாதிரியான சிகிச்சை கொடுத்தீங்க ஐயா?
ஆக்சுவலாக இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா ஆப்டிக் நர்வ்.
ஆ Optical nerve.
ஆமாம், ஆப்டிக் நர்வ் கண்ணுக்கு சப்ளை பண்ணுற அந்த நர்வு நரம்பு.
நரம்புகள். ஆ
ஆமாம், கண்ணுலேருந்து மூளைக்கு வந்து தொடர்பு வச்சுக்கிற அந்த நரம்பு, அந்த நரம்புல வந்து ஏற்பட்ட பாதிப்பு, அந்த நர்வ் செல்ஸ் வந்து டேமேஜ் ஆனதுனால இவருக்கு அதாவது வந்து இவர் எழுபது சதவீத பார்வை வந்து இழப்பு ஏற்பட்டது.
ம் ம்
அதாவது அதாவது வந்து எழுபது எண்பது சதவீதம் அவருக்கு டேமேஜே வந்து எண்பது சதவீதம் வந்து இருக்குது, எண்பது தொண்ணூறு சதவீதம் இருக்குது.
ஓ
அதனால் வந்து முடியாது அப்படின்றது தான் வந்து ஸ்டேட்மெண்ட்டு. ஓகேங்களா? இவருக்கு இந்த பிரச்சனை வந்து எதனால் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னாக்கா, அவருக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து காய்ச்சல் வந்திருக்கு. ஒரு வாரம் காய்ச்சலில் படுத்து இருந்துட்டு தான் அது வந்து அந்த வைரல் ஏதோ ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் இருந்திருக்கு.
ஆ ஓகே.
அது போய் அந்த நரம்பை, கண் சார்ந்த அந்த நரம்பை வந்து பாதிச்சிருக்கலாம்.
அது இவரும் சொன்னார்ல, ஏதோ காய்ச்சல் வந்துச்சுன்னு.
ஆ
ஆமாம், ஒரு வாரம் காய்ச்சல் இருந்து ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருந்தேன் சார்.
ம்
ஓஹோ, பிரச்சனையே வந்தது.
அதுக்கப்புறமாட்டு தான் இவனுக்கு அந்த ப்ராப்ளமே ஆரம்பிச்சது.
ஆ
ஆமாம்.
Okay okay okay.
So ஏதோ ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனால தான் அந்த நர்வ் வந்து செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அந்த நர்வ் செல்ஸ் வந்து டேமேஜ் ஆனதுனால தான் கண் பார்வை வந்து படிப்படியாக படிப்படியாக வந்து நமக்கு இதாயிருக்கு. இப்போ நாம் வந்து நம்ம இவருக்கு என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, இந்த நரம்புகள் வன்மை அடையக்கூடிய, அதாவது வந்து நர்வ் அண்ட் டானிக்குன்னு சொல்லுவாங்க சித்த மருத்துவத்தில்.
ம்
அந்த மாதிரி மருந்துகள் வந்து நமக்கு நிறைய இருக்குது, நம்ம நிறைய நம்ம கொடுக்குறோம்.
ம்
இது என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகளை வன்மைப்படு. இப்போ நர்வ் டேமேஜ் இருக்குனாக்கா அதை கண்ட்ரோல் பண்ணும். சப்போஸ் இது கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்புகள் இது பண்ணுச்சுன்னா கொஞ்சம் நல்லாவே ரெக்கவரி ரெக்கவரி கொடுக்கும்.
சரிங்க சார்.
சரிங்களா? அந்த மாதிரி மருந்துகள் நம்ம கொடுத்தோம். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி நர்வ் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கும், இந்த நரம்பு பாதிச்சிச்சுனாக்கா விழித்திரையில் பிரச்சனை வரும், உள்ள முடிச்சுகள் ரத்த கட்டு மாதிரி ரத்த கசியும், இந்த மாதிரி ஏகப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும்.
ம்
சில சில டைமில் ரெட்டினால வந்து பிளாக் ஹோல் மாதிரி வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். பார்வையில் வந்து கருப்பாக அங்கங்கே ஓட்ட மாதிரி தெரியும்.
ஓகே.
இந்த மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான சிம்டம் மாதிரி காட்டும்.
ம்
ஏன் இவங்களுக்கு அந்த கண் பார்வை டோட்டலாகவே செல்ஸ் வந்து இதானதுனால வந்து இப்போ அவங்களுக்கு வந்து மங்கலாயிடுச்சு, விஷன் வந்து பிளர் ஆயிடுச்சு, complete Complete blur ஆயிடுச்சு.
okay okay. ம் ம்
எதிரில் இருக்கிறவங்களுக்கு எதுவும் தெரியாது. அப்போ நம்ம அதை வன்மைப்படுத்தக்கூடிய மருந்துகள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுக்கும்போது அந்த நரம்புகள் நரம்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆக அவர்களுக்கு அந்த செல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த கண் பார்வை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே வருது.
ம்
தம்பி கொஞ்சம் சின்ன ஏஜ் அப்படின்றதுனால அது கொஞ்சம் நல்லாவே நல்லாவே வந்து இதாயிருச்சு.
கொஞ்சம் நல்லாவே கோஆப்ரேட் பண்ணுது.
அதாவது வந்து இது இவர் வந்து பிறவிதை கிடையாது, இது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனால பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டது.
சூப்பர் சார், சூப்பர். ஆ பாதிக்கப்பட்டது,
ஸோ அதனால் வந்து அந்த ரெக்கவரி இருந்ததுனால அப்படியே படிப்படியாக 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 முன்னேற்றம் இது பண்ணி வந்தது.
முன்னேற்றம் வந்துருச்சு. Super sir, super sir. Sir இப்போது இ- இவரை போல உள்ள குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சார், கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான உணவுகளை பரிந்துரை செய்கிறீங்க சார்?
ஆ. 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 ஆக்சுவலா வந்து அவங்களுக்கு பார்க்கணும். நரம்புல பிரச்சனையா? இல்ல லென்ஸ்ல பிரச்சனையா? இல்ல ரெட்டினால பிரச்சனையா? இல்லன்னா சில டைம்ல வந்து ஆக்குலர் அ இது பிரஷர் வந்து குளுக்கோமான்னு சொல்லுவாங்க. கண்ல வந்து அழுத்தம், ஆமா, பிரஷர் அழு அழுத்தம் அதிகமாகி, அழுத்தம் அதிகமாச்சுன்னா எங்க இருந்தாலும் ரப்சர் ஆகும் இல்லையா?
ப்ரெஷர் அதிகமாகி, ஆ அழுத்தம் அதிகமாகி. ஆமாம், கண்டிப்பாக
எ இது அழுத்தம் தாங்காம வந்து சிதைவுகள் வந்து ஏற்படும்.
வெடிக்கும். ஆமாம், நிச்சயமா.
அப்ப ரத்தம் கசியும். அதான் சின்ன அப்ப ரத்தம் ரத்தம் சில டைம்ல கசிஞ்சிச்சுன்னா கண்ணெல்லாம் சிவந்து போகும். அங்க சின்ன சின்னதா ரத்தக்கட்டுகள் மாரி வந்து கண்லயே உருவாகும். அத அத தான் வந்து எல்லாரும் அந்த சின்ன முடிச்சுகள் மாரி உருவாகும். இத தான் வந்து நம்ம லேசர்லாம் வச்சு இது இது கரைக்கிறதுக்கு வந்து நம்ம இது பண்ணி இது பண்ணுவோம்.
ம்
ஸோ இந்த மாரி பிரச்சனைகள் வரும். ஸோ மொத என்ன பிரச்சனை? நரம்புகள் வன்மை அடையணும்னா அதுக்கு குடுக்கணும். இல்ல வந்து அந்த ரத்தக்கட்டுகள் கரையணும்னா அதுக்காக குடுக்கணும். ஆ பிளஸ் வந்து கண் செல்கள் வந்து ரால் செல்ஸ், கோன் செல்ஸ், ஒளி உணர் செல்கள் இருக்கு இல்லைங்களா?
ம்
அந்த செல்கள் வந்து சில டைம்ல வந்து பாதிக்க பாதிப்படையும்.
ம்
அத நம்ம வந்து இம்ப்ரூவ்மென்ட் பண்ணணும். ஸோ இப்படி என்ன பிரச்சனையோ அதுக்கான மருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ச இது குடுக்கணும். எல்லாருக்கும் ஒரே மருந்து கிடையாது.
ஓ, ஒவ்வொரு பேஷண்ட் மாறுபடுன்றீங்க.
மாறுபடும், மாறுபடும். அது அவங்க அவங்களோட அவங்களோட சிம்ப்டம்க்கு தகுந்த மாரி மாறும்.
எக்ஸலண்ட் சார், எக்ஸலண்ட்.
அவங்களுக்கு தகுந்த மாரி தைலம் நம்ம குடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அத வந்து ரெகுலரா நம்ம விடும்போது, அ நம்ம ம மருந்துகள் கொஞ்சம் உணவு முறை உணவு முறைகள்.
அதான் கேட்டேன்.
அத அது வந்து உணவு முறைகள் வந்து நம்ம என்ன மெயின்டெயின் பண்ணணும் அப்படின்னாக்கா, அ நெறைய வந்து வல்லாரைக்கீரை வந்து நம்ம பிரிஃபர் வல்லாரைக்கீரை பிரிஃபர் பண்ணுவோம்.
வல்லாரைக்கீரை. Okay okay.
நெறைய மீன் மீன்.
ஒரு சிலர் வல்லாரை மூளைக்கு மட்டும் தானே சொல்லுவாங்க.
ஆஹா இல்ல, இல்ல. ஞாபகம் அதான் வந்து எல்லாருமே அததான் நெனைக்கிறது. அதான் வந்து நரம்புகள வன்மை அடைய சக்தி.
ஆமாம்மா.
அதான் வந்து அது வந்து நறு நர்வ் டானிக் மாரி செயல்படுறதுனால தான் மூளை ஆக்டிவ் ஆகுது.
சரி சரி. Okay, super sir, super. ஆ ஆ ஆ
ஓகேவா? ஸோ அது ந நரம்புகளுக்கும் நம்ம நம்ம பிர பிரச்சனைகளும் குடுக்கலாம்.
ம் மீன் சூப்பர் சூப்பர்.
மீன் குடுக்கலாம். பொன்னா பொன்னாங்கண்ணி கீரை குடுக்கலாம்.
ஆ
ஸோ பப்பாளி பழம் இந்த மாரி உள்ளதெல்லாம் நம்ம குடுக்கலாம்.
நார்மலாக கொடுக்குறது தான்.
அதான் அ இது ஆட்டு மூளை குடுக்கலாம்.
ம் கண்ணு கொடுக்கலாம்.
இது கண்கள் கண்ணு குடுக்கலாம். இந்த மாரி உள்ளத வந்து நம்ம குடுக்கும்போது, அவர்களுக்கு நம்ம அது பற்றாக்குறை இருக்கிறது கொஞ்சம் ஈஸியா வந்து நம்ப எடுத்துக்கொள்ளும்.
ஓகே
உடம்பு உடம்புக்கு போய் அதில இருக்கிற உப்புக்கள் வந்து இதில நம்ம உடம்புல சேரும்போது, தாதுக்கள் வந்து நம்ம உடம்புல சேரும்போது, நமக்கு அது வந்து பற்றாக்குறை இருக்கிறது வந்து ஈஸியா அடாப்ட் பண்ணிக்கணும்.
ஓகே ஓகே ஓகே. ஆ சேரும்போது பேலன்ஸ் பண்ணு. ஓகே,
அடாப்ட் பண்ணி ஸோ இந்த மாரி நம்ம பார்க்கணும். ஸோ உணவு நம்ம உணவையும் கரெக்ட்டா இது பண்ணணும். மருந்தையும் கரெக்ட்டா இது பண்ணணும். ஸோ நம்ம க ட்ராப்ஸு கண் அது சில டைம்ல எக்ஸ்டர்னலா நம்ம விட வேண்டியது இருக்கும். ஸோ கன்ஜக்டிவால வந்து பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த க அந்த அது அது அதுவும் கிளியர் ஆகணும். ஸோ இது எல்லாம் சேர்ந்த மாரி பார்த்து நம்ம குடுக்கும்போது கண்டிப்பா எப்பேர்ப்பட்ட பேஷண்ட்டா இருந்தாலும் நம்ம இம்ப்ரூவ்மென்ட் தர முடியும்.
தர முடியும். Super sir. Sir, இப்போது ஐயாவை வந்து நீங்கள் பார்த்தீங்க சித்த மருத்துவர், அவருடைய சிகிச்சை முறை எப்படி இருந்தது?
ஆமாம் சார்.
உங்களுக்கு திருப்திகரமாக இருந்ததா?
இப்போ முழு திருப்தியாக இருந்தது சார் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணது.
ஆ
மொத்த ரிப்போர்ட்டு படித்து பார்த்துட்டு அவர் பொறுமையாக தான் எடுத்து சொன்னார்.
ஆ
இது மாதிரி படிப்படியாக தான் சரியாகும்னு சொன்னார். ஆனால் இவ்வளோ படியில் இவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகணும்னு நான் உண்மையிலே கனவுலே எதிர்பார்க்கல.
சரி.
அவர் சொன்னது எப்படி வரும், ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆகும் சார் அப்படின்னாரு.
ஆ
ஆனால் இருபத்தெட்டு நாள்லேயே இவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு இருக்குது.
ஆ
இன்னும் இவர் சொன்ன மாதிரி இன்னும் முழு பார்த்துனாக்கா, இன்னும் மூணு மாதம் பார்த்துனாக்கா அவன் முழுசாக திருப்தியாக அடைஞ்சிருவான்னு நினைக்கிறேன்.
சீக்கிரமாக குணமாயிடுவார். இப்போ இப்போ நல்லா விளையாடுவீங்க, விளையாடுவீங்களா பிள்ளைங்களோட? சரி, நல்லா விளையாடுங்க, என்ன நல்லா சாப்பிடுங்க. டாக்டர் கொடுக்க மருந்தெல்லாம் எடுக்கணும் செல்ல போல், சரியா?
நேர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு பதிவு. அஹ், முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல இந்த வீடியோ போகும்போது ஏதோ ஒரு குழந்தை இல்லை பெரியவர்கள் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களை கண்டிப்பாக குணமாவாங்க. அஹ், நிறைய பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு சிகிச்சை கொடுக்குற அனைத்து மருத்துவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா எத்தனையோ கோடிக்கணக்கான அஹ், அஹ், கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களை அவங்களுக்கு பார்வை கொடுத்து அவங்களுக்கு மீண்டும் இந்த உலகத்தில் ஒரு ஒளி விளக்கை கொடுத்து எல்லாத்தையும் காண பார்க்கறதுக்கு உதவி செஞ்சுட்டு வரீங்க. உங்களுடைய சிகிச்சைகள் மேல்மேலும் வளர எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நிறைய பேஷண்ட்டை இது மாதிரி கண்டிப்பாக குணமாக்கிட்டு அஹ், நிறைய பேருக்கு சேவை செய்யுங்கய்யா. உங்களுக்கு ரொம்ப நன்றி. நேர்களே, அஹ், மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.